விஜயாவுக்கு வர்ற புது பிரச்சனை, ஏமாற போகிற Manoj, முத்து கொடுத்த அட்வைஸை அலட்சியப்படுத்தின மச்சான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சிறந்த தம்பதிகள் அப்படிங்கிற விருதை வாங்கி பரிசு தொகையாக 1,00,000 ரூபாய் பணத்தை பெற்ற முத்துவும் மீனாவும் இப்போ உச்சக்கட்ட சந்தோஷத்தில் வீட்டுக்கு வராங்க. ஆனால் இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்காத விஜயாவுக்கு இது கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் வயித்தெரிச்சல் தான் அவங்களுக்கு உருவாக்குது. ஆனாலும் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா இந்த விருது எங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைத்த முதல் பரிசு, அதுலேயும் என்னை ஊக்கப்படுத்தி இந்த அளவுக்கு ஜெயிக்க வச்சது மீனா தான் அப்படிங்கிற மாதிரி முத்து மீனாவை பெருமையாக அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. ஆனால் இந்த மனோஜ் தோற்று போனாலும் ரொம்பவே கெத்தா முத்து வாங்கின விருது ஒன்றுமே இல்லை, முத்து மீனாவுக்கு பாவப்பட்டு அந்த விருதை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜம்பமாக பேசுகிறாரு. உடனே முத்து, கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு படிப்பு முக்கியம் இல்லை, அவங்களுக்கு உண்மையான அன்பும் பாசமும் இருந்தால் சிறந்த கணவன் மனைவியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி முத்து அண்டு மீனா கிட்ட தோற்று போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க. அப்போ மனோஜ் ரோகிணியை சமாதானப்படுத்துகிற விதமாக, நாம தான் சிறந்த ஜோடி, நீ வந்ததுக்கு அப்புறமா தான் என்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பிச்சுது, நீ எனக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய பொக்கிஷம், உன்னை போல எனக்கு யாரும் இந்த அளவுக்கு என்ன நம்பினதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஓவரா ரோகிணியை புகழ்ந்து தள்ளுறாரு. கேட்டதும் ரோகிணியும் வானத்தில் மிதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து 1,00,000 ரூபாய் பணம் வந்ததும் பத்திரமா சேர்த்து வச்சு மாடியில் ரூம் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்ததா முத்து சவாரிக்கு போன இடத்துல ஒரு நபரை ட்ராப் பண்ணும்போது அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடக்குது. அங்கே போய் முத்து பார்க்கும்போது லோக்கல் ரவுடி சிட்டியோட சேர்ந்து மீனாவோட தம்பி Sathya வும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாரு. இதை வீடியோ எடுத்த முத்து அந்த பிரச்சனையை தட்டி கேட்டு சிட்டியை வெளியவும் அனுப்பி விடுறாரு. அத்தோட மச்சான் அப்படிங்கிற முறையில் மீனாவோட தம்பிக்குமே அட்வைஸ் பண்ணி, உன்னை நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு நீ துரோகம் நினைக்காத, ஒழுங்காக படித்து உருப்படுற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரியும் அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனாலும் Sathya, அதை நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி முத்துவை உதாசீனப்படுத்துறாரு. இதை தொடர்ந்து விஜயா நடத்தி வர்ற டான்ஸ் ஸ்கூலில் சும்மா டைம் பாஸுக்கு சேர்ந்துருக்கிற ஒரு மாணவனால் பிரச்சனை வரப்போகுது. அந்த வகையில் விஜயா நடத்துகிற அந்த நடன பயிற்சியை இழுத்து மூடுற விதமாக அதை க்ளோஸ் பண்ணவும் போகிறாங்க. இதை தொடர்ந்து மனோஜ் கிரெடிட் கார்டு மூலியமாக ஓவராக கடன் வாங்கி அதை செலுத்த முடியாமல் வட்டிக்கு மேலே வட்டியாகி கடையவே இழந்து தவிக்க போகிறாரு. என்னதான் படித்தாலும் சுய புத்தியும் நிதானமும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தோல்வியை தான் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக மனோஜ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே தோற்று போய் நிற்கிறாரு. இதனால் ரோகிணி அண்ட் மனோஜுக்கு மனக்கசப்பு ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. கிரெடிட் கார்டு வாங்கும் போதே ரோகிணி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மறுத்தாங்க. ஆனால் அது எதையுமே மனோஜ் காது கொடுத்து கேட்காம பேராசையால் ஏமாந்து போகிறாரு. அடுத்ததா அந்த பணம் ரோகிணியோட அப்பா கொடுத்தது இல்லை, அண்ணாமலையோட பணத்தை திருடிட்டு போய் ஏமாந்த பணம் தான் திருப்பி கிடச்சிது. ஸோ அதன் மூலியமாக தான் மனோஜ் அண்ட் ரோகிணி ஷோரூம் கடையவே ஆரம்பித்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுமே வெளியே தெரிய வரப்போகுது. அப்போ தான் ரோகிணி செஞ்ச பித்தலாட்டம் விஜயாவுக்கு தெரிய வரப்போகுது. இதை தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே ரோகிணி கையும் களவுமாக மாட்ட போகிறாங்க. ஸோ அப்போ தான் மனோஜ் எந்த அளவுக்கு ஒரு ஏமாளியாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் புரியும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.